ஒரு அதாவது நாசமா போச்சுன்னு சொல்லலாம். எப்படி வந்து பிச்சை எடுக்க வைப்பேன்னு பாரத பிரதமர் சொன்னாரோ அதே மாதிரி அந்த மக்களுக்கு வந்து பொருளாதார வீழ்ச்சி, வேலை வாய்ப்பு இல்ல, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம தட்டை தூக்கிட்டு அப்படியே பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிட்டாங்க. மற்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு பாகிஸ்தான் மக்கள் போய் பெண்கள் போய் பிச்சை எடுக்கிறத நம்மளே எவ்வளவு வீடியோஸ் பார்த்திருக்கோம் சார். அந்த இஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தான் மக்களுக்கு விசா மறுக்கிறாங்க சார். எல்லா இஸ்லாமிய நாடுகளுமே வந்து பாகிஸ்தான் வந்து எங்க நாட்டுக்கு பிச்சைக்காரர்களை அனுப்புறாங்க, எங்க நாட்டுக்கு வந்து நீங்க அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து விசாவை பேன் பண்ணிருக்காங்க சார். என் நாட்டை வந்து நீ தொட்டுட்ட, உன்னைய நான் விட மாட்டேன், உன்னைய நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு பகிரங்கமா சொல்றாங்க. அது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் கூட ஆகலைங்க சார். அதுக்கு பிறகுதான் சார் பாகிஸ்தான் வந்து அதல பாதாளத்துல பொருளாதாரத்துல விழுந்துருதுங்க சார். ஏன்னா எப்ப வந்து நம் நாட்டுல பணம் மதிப்பிழப்பு நடந்ததோ அன்னையில இருந்து பாகிஸ்தானுக்கு இறங்கு முகம் தான் சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Shagana begam அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே நேரம். வணக்கம் சார்.
காங்கிரஸ் மீது, குறிப்பாக ப. சிதம்பரம் அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, இவரோட ஆட்சியில இந்திய ரூபாய் நோட்டு அச்சடிக்கும் இயந்திரமானது பாகிஸ்தானிற்கு விற்கப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்பட்டது. இப்போ நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்கிறோம், இந்தியாவின் பழைய ரூபாய் நோட்டுகள் குப்பை தொட்டி மாதிரி அதில் போட்டு சின்ன பசங்கள்லாம் எடுத்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம், அச்சடிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் இப்போ சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. ப. சிதம்பரம் அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு உண்மையா? இப்போது இந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க ஜி?
சார், இப்ப வரைக்கும் ப. சிதம்பரம் வந்து இதை மறுக்கவே இல்லை இல்லைங்க சார். அதாவது நம்மளுடைய 2016ல வந்து பணம் மதிப்பிழப்பு நடக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 18 லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்தியாவுல வந்து புழக்கத்துல இருந்திருக்கு. ஆனா ரிசர்வ் பேங்க் மார்ச் மாசம் என்ன சொல்றாங்கன்னா மொத்தமே வந்து 14 லட்சம் கோடி ரூபாய் தான் இந்தியாவுல வந்து புழக்கத்துல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப எக்ஸஸா 4 லட்சம் கோடி ரூபாய் பெர் டே வந்து நம்ம நாட்டுல புழங்கிருக்கு. அப்ப அந்த பணம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காங்கிரஸ் பீரியட்ல நிதி அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் பழைய அதாவது ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்ட மிஷின் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம், அதை வந்து ஒண்ணு டெமாலிஷ் பண்ணிருக்கணும், ஒண்ணுமே இல்லாம உடப்புல போட்டிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை வந்து ஏலம் விட்டுருக்காங்க. அதுக்கு அவர் என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க இந்த சட்டப்படிதான் நாங்க இதை செஞ்சோம், ரூபாய் நோட்டு அச்சடிக்கும் மிஷின் வந்து பழசாயிருச்சு, அதை வந்து நாங்க ஏலம் விட்டோம், ஏலம் விட்டதுல அதிகமான அமௌண்ட் வந்து பாகிஸ்தான் தான் கேட்டாங்க அமௌண்ட், அதனால நாங்க அவங்களுக்கு வித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பே இல்லாம பேசியிருக்காங்க சார். ஒரு நாட்டின் நிதியமைச்சர் எப்படிங்க சார் தன் நாட்டில் அச்சடிக்கக்கூடிய பணம் மிஷினை வந்து ஏலம் விட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்கிற முடியுமா? மற்ற எந்த நாடு இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க? இதுல பார்த்தோம்னா அந்த சமயத்துல இத்தனை லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவுல புழக்கத்துல விட்டதுக்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான்ல வந்து நம்மளுடைய பணம், குறிப்பாக 500 ரூபாய் அண்ட் 1000 ரூபாய் வந்து அச்சடிச்சு இந்தியாக்குள்ள புழக்கத்துல விட்டுருக்காங்க. அதிகமாக காஷ்மீர் மாநிலத்துல இருந்து இந்தியாக்குள்ள அதிகமாக வந்திருக்கு சார். அதுக்கு காரணம் வந்து டெரரிசம், டெரர் ஃபைனான்சிங் அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய புக்ஸ் வந்து சமீப வருடங்களாக நார்த் இந்தியாவுல புக்ஸ் வந்திருக்கு. அதை எழுதின ஆத்தர்ஸ் வந்து நிறைய போட்காஸ்ட்ல வந்து பேசுறாங்க. ப சிதம்பரம் அவர்கள் மேலேயே வந்து பகிரங்க குற்றச்சாட்டுகளவே வைக்கிறாங்க. இதை இப்ப வரைக்கும் ப சிதம்பரம் அவர்கள் மறுக்கவே இல்லையேங்க சார். அப்ப அவரே சொல்றாரு, நான் வந்து சட்டப்படிதான் வந்து ஏலம் விட்டோம், நாங்க வந்து சட்டத்தை வந்து மீறல அப்படிங்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது வந்து தேச துரோகம், இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதை மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிடுவாங்க சார். கண்டிப்பாக இது வந்து வித்திருக்க கூடாதுதான். இதை குறிப்பா பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல வந்து நம் நாட்டு பணத்தை வச்சு வியாபாரிகளே வந்து குடுக்கல் வாங்கல் வச்சிருக்காங்க சார். இது எப்படி சார் இப்ப பாகிஸ்தானுடைய மணி நம்ம நாட்டுல இருக்குமா? இருந்தாலுமே வந்து இந்த மணி கலெக்ட் பண்றவங்க மட்டும்தான் வந்து அதுல வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க இந்தந்த நாட்டு நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த நாட்டுல பார்த்தோம்னா நம்மளுடைய 10 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்குமே வந்து இப்ப 2000 ரூபாய் அங்க இல்ல, 1000 ரூபாய் வரைக்குமே வந்து அந்த கவர்மெண்டே வந்து அச்சடிச்சு புழக்கத்துல விட்டுருக்காங்க. மற்ற ஒரு பலசரக்கு கடையாகட்டும், காய்கறி கடை, ஹோட்டல்ஸ்ல எல்லாமே நம்மளுடைய அமௌண்ட்டோட வந்து அவங்க வாங்கியிருக்காங்க சார். நிறைய வீடியோஸ் நானே பார்த்திருக்கேன், உங்களுக்கும் அனுப்பிச்சிருக்கேன். அதை பார்த்தாலே தெரியும். கடையில போய் சாதாரண இந்தியன் ரூபியை கொடுக்குறாங்க. நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்களுக்கு முன்னாடி 2011 16க்குள்ள வந்து இந்த விஷயங்கள் நடக்குது. ஏன்னா 2016க்கு பிறகுதான் வந்து நம்மளுடைய பண மதிப்பிழப்பை வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வர்றாங்க. அப்ப நம்மளுடைய பணத்தினுடைய வேல்யூ அங்க இருக்கு. நம் நாட்டு பணத்தை அவங்க அந்த நாட்டு மக்கள் யூஸ் பண்ணிருக்காங்க சார். அதுதான் ஒரு பெரிய விஷயமாக இருக்கு. அதிகமாக வந்து போதைப் பொருட்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. பணத்தின் மூலியமாக நம் நாட்டுக்குள்ள வந்து தேச விரோத செயல்களுக்காக குறிப்பாக பார்த்தோம்னா போராட்டம் பண்றதுக்காகவே வந்து இந்த பணங்களை வந்து உள்ள கொடுத்து நாட்டுக்குள்ள அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெரரிசம், தீவிரவாதம் பண்றதுக்குமே வந்து அதிகமான பணங்கள் வந்து நம் நாட்டுக்குள்ள வந்திருக்கு. நம் பாரத பிரதமர் modi அவர்கள் வந்ததுக்கு பிறகு NGOs எல்லாமே க்ளோஸ் பண்ணிருக்காங்க சார். அகமதாபாத்ல ஒரு பொதுக்கூட்டத்துல அவர் பேசுறாங்க. அப்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எதை வச்சு இவர் இப்படி சொல்றாரு? அதாவது ஒரு நாட்டை வந்து நான் பிச்சை எடுக்க வைப்பேன், என் நாட்டை நீ என் நாட்டை வந்து நீ தொட்டுட்ட, உன்னைய நான் விட மாட்டேன், உன்னைய நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு பகிரங்கமா சொல்றாங்க. அது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் கூட ஆகலைங்க சார். திடீர்னு நவம்பர் மாசம் 2016 28ஆம் தேதி வந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் இன்னையில இருந்து செல்லாது அப்படிங்கிற அறிவிப்பு வருது. அதுக்கு பிறகுதான் சார் பாகிஸ்தான் வந்து அதல பாதாளத்துல பொருளாதாரத்துல விழுந்துருதுங்க சார். ஏன்னா அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து அவங்க நினைச்சதை சாதிச்சிடுறாங்க, பொருட்களை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கு இங்க இருந்த மக்களுமே வந்து நிறைய பேர் கையாளாக இருந்ததாக நிறைய டெரர் ஃபைனான்ஸ் புக்ல நேமோடவே வந்து ஆத்தர்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க சார். இந்த பணங்கள் வந்து எப்ப வந்து நம் நாட்டுல பணம் மதிப்பிழப்பு நடந்ததோ அன்னையில இருந்து பாகிஸ்தானுக்கு இறங்கு முகம் தான் சார். எல்லா வகையிலுமே பொருளாதாரத்துல ஒரு அடி விழுந்துருச்சு. டெரரிசம் பண்றது நாட்டுக்கு தெரியும். பட் ரொம்ப கேவலப்பட்டது வந்து 2016க்கு பிறகுதாங்க சார். இப்ப இது ப சிதம்பரம் வந்து இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறாரு. கிட்டத்தட்ட நம் நாட்டுல வந்து பணம் அச்சிடப்படுறதுக்கு பேப்பர்ஸ் வந்து 2 நாட்டுல வாங்குவோம் சார். ஒன்னு ஜெர்மன், இன்னொன்னு ரஷ்யாவில் இருக்கும் டீலாரு அப்படிங்கிற கம்பெனி. அந்த டீலாருங்கிற கம்பெனில தான் நம் பணம் அச்சடிக்கிறதுக்கு உண்டான பேப்பர்ஸை நம்ம விலைக்கு வாங்குறோம். நம்ம என்னைக்கு வந்து ஏலத்துல பாகிஸ்தான் கவர்மெண்ட் நம்மளுடைய பணம் அச்சடிக்க மிஷினை வாங்குறாங்களோ அதே டீலாரு கம்பெனில தான் போய் பேப்பர்ஸும் அவங்க கான்ட்ராக்ட் போட்டு வாங்கியிருக்காங்க சார். அதே பேப்பர்னால நமக்கு வந்து அந்த வித்தியாசம் தெரியல. கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவுல வந்து புழக்கத்துல இருந்திருக்குன்னா அப்ப அந்த சமயம் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வந்து பணம் ரொம்ப சர்வசாதாரணமா புழங்கும் சார். வீட்டுல இருக்கவங்ககிட்டயும் சரி, ஒரு பெண்கள்கிட்ட கூட நிறைய காசு கையில இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பணத்தை நம் நாட்டுக்குள்ள இறைச்சி விட்டுருக்காங்க. 4 லட்சம் கோடி நினைச்சு பாருங்க. அப்படி இறைச்சி விட்டதன் விளைவு இன்னைக்கு வந்து அந்த டிமானிட்டைசேஷன் பண்ணதுக்கு பிறகு, சாரி பணம் மதிப்பிழப்பு பண்ணதுக்கு பிறகு நமக்கு கண்டிப்பா கஷ்டம் இருந்துச்சு, நிறைய கஷ்டங்கள் இருந்தது. பட் இப்ப வந்து நம்ம ரெக்கவர் ஆயிட்டோம் சார். ஆனா பாகிஸ்தானால 1% கூட மேலேயே வர முடியல. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் கவர்மெண்டே வந்து கீழே இறங்கி ஒரு அதாவது நாசமா போச்சுன்னு சொல்லலாம். எப்படி வந்து பிச்சை எடுக்க வைப்பேன்னு பாரத பிரதமர் சொன்னாரோ அதே மாதிரி அந்த மக்களுக்கு வந்து பொருளாதார வீழ்ச்சி, வேலை வாய்ப்பு இல்ல, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம தட்டை தூக்கிட்டு அப்படியே பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிட்டாங்க. மற்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு பாகிஸ்தான் மக்கள் போய் பெண்கள் போய் பிச்சை எடுக்கிறத நம்மளே எவ்வளவு வீடியோஸ் பார்த்திருக்கோம் சார். அந்த இஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தான் மக்களுக்கு விசா மறுக்கிறாங்க சார். எல்லா இஸ்லாமிய நாடுகளுமே வந்து பாகிஸ்தான் வந்து எங்க நாட்டுக்கு பிச்சைக்காரர்களை அனுப்புறாங்க, எங்க நாட்டுக்கு வந்து நீங்க அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து விசாவை பேன் பண்ணிருக்காங்க சார். நம்ம பார்த்த வீடியோஸ் எல்லாமே உண்மைதான். ப சிதம்பரம் அப்புறம் இப்ப வரைக்கும் மறுக்கவே இல்லையே. அவர் தான் அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாரே, ஆமா நாங்க விற்கத்தான் செஞ்சோம், அவங்க ஏலத்துல அதிகமா பணம் கொடுத்தாங்க, நாங்க வித்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற தன்மையில வந்து அவர் பேசுவாங்க சார். இதுல பார்த்தோம்னா ரிசர்வ் கவர்மெண்ட் சொன்னது கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடியில வந்து 40% பணப்புழக்கம் அதிகமாக இருந்திருக்குங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 500 ரூபாய் அந்த 1000 ரூபாய் பணங்கள் மட்டுமே வந்து 110% அதிகமாக இருந்திருக்கு சார். அப்பதான் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட அந்த கருப்பு பணங்கள் எல்லாமே அதிகமாக பதுங்கி இருந்தது. அதை ஃபுல்லா கணக்கெடுத்து தான் நம்மளுடைய ரிசர்வ் பேங்க்கும் நம்முடைய மத்திய அரசும் கலந்து பேசி இது இருந்தா நம் நாட்டுக்கு இன்னும் பெரிய ஆபத்துகள் வரக்கூடும் அப்படின்னு நினைச்சு அந்த பண மதிப்பிழப்பை கொண்டு வர்றாங்க. பட் அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லாவும் ஆயிட்டாங்க சார். ஏன்னா நமக்கே தெரியும் அந்த சமயத்துல ஒரு சில இஷ்யூஸ் கான்ட்ராவர்சியலா போனாலுமே வந்து இன்னைக்கு வந்து நம்ம நாடு வந்து ஒரு ஸ்டேபிள் ஆயிருச்சு. பொருளாதாரத்திலயுமே வந்து இன்னைக்கு நம்ம நல்ல மேல போய்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்புகள் நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து அதிகமாக இருக்கு. அதனால வந்து பாரத பிரதமர் பண்ணின இந்த ஒரு நடவடிக்கை வந்து மிகவும் நல்ல நடவடிக்கை தான் சார். ஆனா பாகிஸ்தான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சாய்வாலா வந்து இப்படி ஒரு கடினமான டிசிஷனை வந்து எடுப்பாரு, தன் நாடு தன் நாட்டு மக்களுக்கு வந்து எந்த விஷயத்த செஞ்சா நல்லா இருக்கும்னு நம்முடைய பிரதமர் யோசிக்கிறாங்க சார். ஆனா பாகிஸ்தான்ல வந்து அப்படி இல்லை. பட் நமக்கு இந்த முடிவு வந்து நம்முடைய பொருளாதாரத்தை மேல கொண்டு போயிருக்கு. ஏன்னா என்ன பண்ணினாலும் உடனே வந்து இப்ப நம்ம நாடு வந்து திருப்பி பதில் கொடுத்துருது. பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னாரு, அதே அளவுக்கு வச்சுட்டாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.